This is an offence sir. ஏன்னா நீங்க ஒருத்தர் இந்த மாதிரி பண்றதுனால தான் it continues. ஒரு 10 நாளைக்கு மேல சார், ஒரு நிமிஷம் சார்.
இல்ல சார், அதான் சொல்றேன் சார், நீங்க படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
நான் எப்பயுமே I am very socially responsible. நம்ம 100 பேரை கரெக்டாக காட்டுற முடியும், யாருமே தப்பாக காமிச்சோட யாருமே ஒரு படத்தை பார்த்து காயப்படக்கூடாதுன்றது நான் ரொம்ப ரொம்ப கவனமாக தான் இருக்கேன்.
குரங்குங்க வந்து ரிலேஷன்ஷிப். ஸோ நாமளும் அப்படிதான் அதுலேருந்து தான் வந்தோம் அப்படின்ற மாதிரி கனெக்ட் ஆகுது. ஸோ அப்போ நாமளும் நம்ம வச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி தோணுது.
ஓகே, அப்படி நீங்க அதை எடுத்துக்கிறீங்க.
இல்லை கேட்குறேன், நீங்கள் சொல்ல வந்தது இதானா அப்படின்னு.
இல்ல, அத நான் சொல்லல. ட்ரெய்லர்ல வெறும் அந்த வாக்கியம் மட்டும்தான் இருக்கு. குரங்குகள் தான் கூட பிறந்த அப்படின்ற அந்த வாக்கியம் மட்டும்தான் இருக்கு. ஸோ அதனால நாமளும் வச்சுக்கலாம் அப்படின்றது நான் சொல்லவே இல்லை. அதான் நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும். அதுல இருக்கிற ஒரு கேரக்டருக்கு வர ஒரு கேள்விதான் அது. அது என்ன கான்டெக்ட்ல எதனால அப்படின்றது இப்போ நான் ரிவீல் பண்ணா கதையை ரிவீல் பண்ற மாதிரி ஆயிரும். பட் அகைன் முன்னாடி சொன்ன மாதிரி கண்டிப்பா சோஷியலி இர்ரெஸ்பான்சிபிளா தப்பா இருக்காது. அதுக்கு நான் 100% கேரண்டி.
இல்லை இன்னொன்று, கலையரசன் வந்து அந்த குழந்தை வந்து ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நிற்கும். ஸோ நிற்கும் போதும் டேடி நான் செக்ஸியாக இருக்கேனா பாரு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு குழந்தை அந்த அவங்களுடைய வாயிலேருந்து அந்த வார்த்தை வர்றது எவ்வளோ பெரிய வார்த்தை அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
சூப்பர். ஆமா, இதை நான் இந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ண விரும்புறேன். இந்த குழந்தைய வச்சு அந்த குழந்தைக்கு வந்து நாங்க ஷூட் பண்ணும்போது 8 வயசோ 9 வயசோ அப்படின்னு நினைக்கிறேன். ரஷ்லாம் எங்க கிட்ட இருக்கு, ஃபுல் ப்ரூஃபும் இருக்கு. குழந்தைய வச்சு ஷூட் பண்ணது எதுவுமே நாங்க தப்பா ஷூட் பண்ணல. ஒரிஜினல் ரஷ்ல அந்த பொண்ணு வந்து அப்பா நான் அழகா இருக்கேனா அப்படிதான் கேட்டிருப்பா. அதே மாதிரி ஆனா மேட்டர் பண்றதா என்னன்னா அப்படின்னு கேட்டதுல ஒரிஜினல் ரஷ்ல ஆனா தமிழ் சினிமானா என்னன்னா அப்படிதான் கேட்டிருப்பா. அந்த குழந்தைக்கு டப் பண்ணது எல்லாமே இந்த படத்துல பிரகிருதினு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணாங்க. அவங்க தான் அந்த குழந்தைக்கு டப் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு பிரகிருதிக்கு 24 25 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க டப் பண்ணும்போது. ஸோ அந்த குழந்தை வாய்ஸ் குழந்தை மாதிரி அவங்க தான் டப் பண்ணிருக்காங்க. ஸோ அதுக்கு விஷுவல் ப்ரூஃப் எல்லாமே எங்க கிட்ட இருக்கு, ரஷ்ஷும் இருக்கு. ஸோ நீங்க காட்டணும் அப்படின்னா ப்ரெஸ்ஸுக்கு காட்டுறதுக்கும் ரெடியா இருக்கும்.
இல்லை உங்க சைட்ல இருந்து பார்க்கும்பொழுது இங்கே வந்து ஒருவேளை செக்ஸ் எஜுகேஷன் சரியா இல்லை இவங்களுக்கு. ஏன்னா மொபைல்ல எல்லாமே வந்துருச்சு.
இல்ல அந்த குழந்தை கேட்கறா இல்ல
ஸோ எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஒருவேளை இதனால இந்த படத்தை காட்ட வந்திருக்கீங்களா?
எப்படி இருக்கு புரியல.
பொதுமக்களுக்கு பொதுவாகவே ஒரு செக்ஸ் எஜுகேஷன் கிடையாது.
ம் ம் ம்
ஸோ பாலியல் பலாத்காரம் நிறைய வந்துருச்சு, அதுக்கு சட்டம் கிட்டம் எக்கச்சக்கம் வந்துருச்சு.
ம் ம் ம்
ஸோ அதுக்காக இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கா?
அந்த குழந்தை கதையை கேக்குறீங்களா? இல்ல குழந்தை கதை அது ஒரு பார்ட் ஆஃப் the கதை அப்படின்னு சொல்லலாம். ஆனா நம்ம சொசைட்டில நிறைய நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம், அதை பெருசா இது வரைக்கும் யாருமே டிஸ்கஸ் பண்ணல. ஆனா கண்டிப்பா நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும். ஆமா இல்ல இதை பத்தி நீங்க யோசிச்சிருக்கலாம், உங்களுக்கு கோவம் இருந்திருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு தெரியாமலே நீங்க அதை பார்த்துட்டு இருக்கலாம், என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி விஷயத்தை தான் அந்த கதை டிஸ்கஸ் பண்ணி. அந்த கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை. கலையரசன் நடிச்சிருக்கிற அந்த குழந்தைய பத்தின கதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான. சென்சார்ல படத்தை பார்த்துட்டு பயங்கரமா அந்த கதையை அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஒரு 5 பேர் பார்த்தாங்க. என்கிட்ட சொன்னவர் வந்து 5 போர்ட் மெம்பர்ஸுமே இந்த கதை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, சொசைட்டிக்கு இப்போ இது ரொம்ப தேவையான படம், அதுக்கு நான் உங்களை அப்ரிஷியேட் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நீங்க பாருங்க, பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
இதுல ஸ்டோரி சொன்னோடனே யார் ஃபர்ஸ்ட் பயந்தாங்க?
சொல்லுங்க சார். ஆமா சார்.
இல்ல, ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் இருங்க.
ம்,
வந்து அது பெரியாருடைய கொள்கை.
Correct sir.
அது வந்து ஒரு பகுதியை மட்டும் எடுத்துக்கிட்டு மறுபகுதியை விட்டுட்டீங்களே.
இல்ல சார், விட்டுட்டேன்னு எப்படி சார் சொல்ல முடியும்? நீங்க பாதி தான் பாத்திருக்கீங்க, அதனால உங்களுக்கு ஒரு பகுதி தெரியுது.
இல்லை, ஆணுக்கு பெண் தாலி கட்டணும் அப்படிங்கிறது அவருடைய.
ம் ம் ஆமா ஆமா, ஏன் பொண்ணுக்கு மட்டும் பையன் தாலி கட்டணுன்றது அவரோட கேள்வி. ம்
ஆமா, அதே நேரத்தில் பெண்ணுக்கும் வந்து தாலி கட்டணும்.
ம் ம்
ஆனா ரெண்டு பேருமே தாலியை தொங்க போட்டுக்கணும் அப்படிங்கிறது அவருடைய.
ம் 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 ம்
அந்த இதை வந்து முழு பகுதியை நீங்க காமிச்சிருக்கிறீங்க.
அதான் சார், ட்ரெய்லர்ல நான் ஒரு பகுதி காமிச்சிருக்கேன்.
ஆமா, அந்த பகுதியும் காமிச்சிருக்கலாம்ல.
அப்போ நான் ஃபுல் படத்தையே ட்ரெய்லர்ல காமிச்சுட்டா படத்துல என்ன சார் பாக்குறது?
இது வந்து ஒன்றும் அப்படி ஒன்றும் ரகசியமானது இல்லை.
இல்ல சார், கண்டென்ட் ரிவீல் ஆயிரும். இப்போ நான் எல்லாத்தையுமே ட்ரெய்லர்ல காமிச்சிட்டேன். இப்போ உங்களுக்கு இந்த கேள்வி இருக்குல்ல, இந்த கேள்விக்கு பதில் தான் படம். அது நீங்க படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரா புரியும்.
சார், ட்ரெய்லர் வந்து சிபிஎஃப்சி சர்டிஃபை பண்ணிட்டாங்களா சார்?
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் சார்.
சார்
கலையரசனுடைய மகளாக வருகிற அந்த குழந்தை வந்து அப்பா நான் செக்ஸியா இருக்கிறேனான்னு கேட்குது.
ம், ஆமா சார்.
அது வந்து தேவையாது.
சார், அது நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும். அதான் சொல்றேனே, அந்த கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை. அது நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
சார், இப்ப நீங்க ஒரு விஷயம் சொல்ல வரீங்க சார்.
சார், சிபிஎஃப்சி சர்டிஃபை பண்ணிட்டாங்களா?
சார் இங்க பாருங்க சார்.
இல்ல சார், இல்ல ட்ரெய்லர் சென்சார் கிடையாது சார்.
சர்டிஃபை பண்ணிட்டாங்களா? அப்புறம் எப்படி சார் நீங்க வந்து எக்ஸிபிட் பண்றீங்க? அவ்வளவு ஃபில்த்தி லாங்குவேஜஸ் இருக்கு, எப்படி வந்து எக்ஸிபிட் பண்றீங்க? எந்த எண்ணத்துல பண்றீங்க sir? It is against the law.
இல்ல சார், இது
இல்ல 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 சார், இதை வந்து பிரைவேட் எக்ஸிபிஷன் சொல்ல முடியாது, பப்ளிக் இது. மீடியா வந்து உட்கார உங்களுக்குள்ள பார்த்தா that is different. இந்த மாதிரி வந்து போடுறதுனால தான் போன வாரத்துல வந்து ஒரு படம் வச்சு 10 டேஸ்க்கு இல்ல பைரி ஒரு நிமிஷம் sir, this is not private screening.
இல்ல சார், கரெக்ட் தான் சார். இது பிரைவேட் ஸ்கிரீனிங் தானே sir?
Media
இல்ல சார், நாங்க இன்வைட் பண்ண ஆட்கள் தானே சார் வந்திருக்காங்க.
இல்ல இல்ல சார், மீடியாவை கூப்பிட்டாலே it is a public screening, it is not a private screening. இது சம்பந்தமா நான் வந்து இன்னைக்கு வந்து சென்சார் போர்ட்ல ஃபைல் பண்ணிருக்கேன், கம்ப்ளைண்ட் கமிஷனர் ஆஃபீஸ்ல ஃபைல் பண்ணிருக்கேன். This is an offence sir. ஏன்னா நீங்க ஒருத்தர் இந்த மாதிரி பண்றதுனால தான் it continues. ஒரு 10 நாளைக்கு மேல சார், ஒரு நிமிஷம்.
இல்ல சார், அதான் சொல்றேன் சார், நீங்க படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
இல்ல இல்ல சார், பிடிக்குது இல்லைன்றது சார், ஏன் அப்படி போடுறீங்க? பைரின்னு ஒரு படம் அப்படிதான் அன்சென்சார்ட் வெர்ஷன்ல போறாங்க, அவ்வளவு ஃபில்த்தி லாங்குவேஜஸ் லேடிஸ் உட்காந்து பாக்குறாங்க.
இல்ல சார், அதான் சார், இது பிரைவேட் ஸ்கிரீனிங் சார். இப்போ
This is not private screening sir, you correct yourself.
நாங்க தான் சார் இன்வைட் பண்ணிருக்கோம்.
நீங்க இன்வைட் பண்ணீங்கன்னா கூட, பப்ளிக் இன்வைட் பண்ணீங்கன்னா கூட அது வந்து பிரைவேட் ஸ்கிரீனிங் ஆகுமா சார்? It is not private screening.
இல்ல இது இல்ல சார், நாங்க இன்வைட் பண்ணி ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் பீப்புளுக்கு போடும்போது எப்படி சார் அது public screening ஆகும்?
இல்ல sir, correct your mistakes. You are wrong. நீங்க அங்க வந்து ராங்ன்ற, அதனால கரெக்ட் your மிஸ்டேக்ன்ற sir. It is not a private screening, it is a public screening.
Sir, நம்ம YouTube
இல்ல யூடியூப்ல சரி, ஓகே.
சார், நீங்க ஒரு விஷயம் பண்ணிருக்கீங்க சார். பொண்ணு வந்து மாப்பிள்ளைக்கு வந்து தாலி கட்டுறாங்க சார், சரிங்களா?
ம் ம் ம்
இது தமிழரோட கலாச்சாரத்துக்கு எதிரானது, சரிங்களா?
ம்
அதை வந்து நீங்க எப்படி சார் வந்து ரிவீல் பண்ணலாம்?
சார், அதான் சார், இப்போ ஒரு கட்டம் வரைக்கும் வந்து கல்யாணம் ஆன ஹஸ்பண்ட் செத்துட்டா அந்த பொண்ணு வந்து ஒயிட் ட்ரெஸ் தான் போடணும் அப்படின்றது நம்ம கலாச்சாரமா இருந்தது. ஒரு பாயிண்ட்க்கு அப்புறம் அது மாறுச்சுல. இப்போ புருஷன் செத்துட்டா பொண்டாட்டி வந்து உடன்கட்டை ஏறணும் அப்படின்றது கலாச்சாரமா இருந்தது. ஒரு பாயிண்ட்ல அது மாறுச்சுல.
அப்போ ஏன் பொண்ணுங்க மட்டும் தான் தாலி கட்டிக்கணும் அப்படின்றது ஏன் அப்படின்றத
நீங்க அப்ப வந்து தமிழோட கலாச்சாரத்தை மாத்த போறீங்களா? ஏன்னா இப்பவே வந்து இருங்க, இப்பவே வந்து 33% கொடுத்ததுனாலேயே வந்து அவங்க என்ன சொல்றாங்க, இன்னும் பர்சன்டேஜ் வேணும்னு கேட்கறாங்க.
மாத்தல சார்.
இப்ப தாலின்னு ஒரு விஷயம் வருது, அதனாலதான் வந்து பெண்கள் வந்து குடும்ப பெண்கள் சொல்றேன், குடும்ப பெண்கள் அவங்க வந்து இருங்க இருங்க சார், இருங்க.
சார் ஈக்குவாலிட்டி.
ஓகே, நீங்க சொல்ற ஈக்குவாலிட்டி எல்லாமே சரிதான் சார். இப்போ குடும்ப பெண்கள் வந்து அவங்களோட ஒரு பிராண்ட் என்னன்னா ஃபேமிலி கேர்ள், ஃபேமிலி உமன் அப்படிதான் சொல்லுவாங்க. இப்போ நீங்க வந்து தாலியே நீங்க வந்து ஒரு தமிழோட கலாச்சாரத்தை மாத்த போறீங்க, மாத்துறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்றீங்க. அதை நீங்க யூடியூப்ல போறீங்க, ஆனா அதுவும் சோசியல் மீடியா தானே சார். அது எப்படி சார் நீங்க மக்களுக்கு எப்படி சேர்க்க போறீங்க சார்?
அதுதான் சார், அது நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும். இப்ப தாலி
இல்ல சார், நீங்க படம் பாத்தீங்க, அப்ப நீங்க அந்த சீனை வைக்காம இருந்திருக்கலாம் சார்.
இல்ல சார், அது வைக்க கூடாதுன்னு நீங்க எப்படி சார் சொல்ல முடியும்?
ஏன் சொல்ல வரேன்னா, இப்ப வந்து ஏ சரி கொடுத்துருக்காங்க.
இல்ல சார், இப்ப காலங்காலமா
இல்ல சார், ஒரு நிமிஷம் சார், ஏ கொடுத்துருக்காங்க சரிங்களா? ஏ எது கொடுக்குறாங்கன்னா 18 இயர்ஸ் மேல வந்து பார்க்க கூடாது.
ம் ம் ம்
நீங்க வந்து யூடியூப்லேயே வந்து அதை வந்து நீங்க போட்டீங்க.
ம் ம் ம்
யூடியூப்ல வந்து 10 வயசு பசங்க பாக்குறாங்க, 3 வயசு பசங்க பாக்குறாங்க. ஸோ வந்து அப்பவே வந்து கெட்டு போயிட்டு சார்.
இல்ல சார், யூடியூப்ல அப்படி பாத்தீங்கன்னா இன்னும் பேடான கண்டென்ட்லாம் இருக்கே சார். அப்ப எப்போ ஒரு குழந்தை கைக்கு போன் போதோ, ஒரு 18 வயசுக்கு கீழே இருக்கிற ஒரு பர்சன் கிட்ட போன் போதோ, அப்பவே அவங்க they're prone to everything இல்ல. அவங்க போன் எடுத்தாலே பான் ஃபிலிம் கூட பார்க்க முடியும் சார். அப்ப நீங்க இதை மட்டும் அவங்க பார்த்துக்கிட்டு போவாங்க எப்படி சார் சொல்ல முடியும்?
சரி, அப்போ ஓப்பனாவே வந்து மேட்ரு பண்ணலாமா, மேட்ரு பண்றியா சரிங்களா? அப்புறம் வந்து எடுத்த உடனே வல்கர் வார்த்தை சரிங்களா, அவ்வளவு அசிங்கமான வார்த்தை. அதுல சென்சார் வந்து நீங்க கண்டிப்பா ஏ வாங்கிட்டீங்க சரிங்களா, அதனால உங்களுக்கு ஓகே தான். ஆனா வந்து இப்ப வந்து நிறைய படங்கள் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸா வந்தா தான் ஹிட் ஆகுது சரிங்களா? இப்ப உங்களுக்கு ஏன் வாங்கிட்டு போயிருது 8 இயர்ஸ் உள்ளனால தான் வர முடியும். எப்படி சார் உங்க ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து வருவாங்க?
சார் அதான் இதுல கிளியரா போட்டிருக்கேன். Adults only film for family audience and youth தான் போட்டிருக்கோம். அதை என்ன மீன் பண்றோம் அப்படின்னா, குழந்தைங்க இந்த படத்தை பார்க்க கூடாது, இது குழந்தைங்களுக்கான படம் கிடையாது. ஆனா குழந்தைங்களை பெற்ற அப்பா அம்மாக்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் கண்டிப்பா பார்க்கணும். அதுதான் இதை மீன் பண்ணி. அவங்களும் ஃபேமிலி தானே சார். ஒரு கல்யாணம் ஒரு புருஷன் முன்னாடி ஃபேமிலி தானே, குழந்தையோட வந்தாதான் ஃபேமிலி அர்த்தம் கிடையாதுல்ல. ஒரு 45 வயசுல இருக்கிற ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஃபேமிலி தானே, அதை மீன் பண்ணி தான் ஃபேமிலி ஆடியன்ஸ் சொல்றோம். குழந்தைங்க பார்க்க கூடாதுன்றதுனால தான் ஏ சர்டிபிகேட். சொல்லுங்க சார்.
நீங்க வந்து பேசும்போது ஒண்ணு சொன்னீங்க, காலம்லாம் மாறிட்டே இருக்கு, வெள்ளை சேலை வந்து மாறிடுச்சு, அந்த குரங்கு மாறிடுச்சுன்னீங்க. இந்த இதுலயும் அந்த குரங்கு மேட்டர் மாறுன்றீங்களா?
அப்படி நான் சொல்லல, அதுதான், அது வேற இது வேற. இதுல டிஸ்கஸ் தான் பண்றோம். அதான் அகைன் நான் ஃபுல்லா சொல்ல முடியாது, அதை நீங்க படம் பாத்தீங்கன்னா தான் ஆயிடுச்சு சார்.
நீங்க அதை தாலியை நீங்க உங்க மிஸ்ஸஸ் கட்டிக்கல.
கட்டியிருக்கேன் சார். அவங்களும் கட்டியிருக்காங்க சார். அதான் சார், இது ட்ரெய்லர் சார், ட்ரெய்லர்ல ஃபுல்லா காட்ட முடியாது சார்.
தாலியை காட்டுறதுல என்ன ஆயிட போகுது?
இல்ல சார், என்ன காட்டணும் காட்டக்கூடாதுன்றது நாங்க டிசைட் பண்றது தானே சார். ட்ரெய்லர்ல ஃபுல் படத்தை காமிச்சிட்டேன் அப்படின்னா படத்துல என்ன சார் இருக்கும்? இல்ல சார், அது புரியுது, நீங்க படம் பாத்தீங்கன்னா புரியும். Thank you. Again முன்னாடி சொன்ன மாதிரி நீங்க படம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இல்ல சார், உங்க கேள்விகள் புரியுது சார். ஆனா அதுக்கு பதில் படம் தான் சார். நான் பதில் சொல்றதை விட படம், நீங்க படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். ஸோ என்ன சொல்றதுன்னு தெரியல. Thank you.
நீங்க இப்ப வந்து இது மாதிரி ஒரு கண்டென்ட் வந்து டேரக்டர் உங்ககிட்ட சொல்லுவாங்க. சொன்ன உடனே சில பேர் வந்து ஹீரோயினே சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் நான் வந்து கதை கேட்டேன், எனக்கு பிடிக்கல, அதுக்கப்புறம் ரெண்டாவது சொல்லி சொல்லி ஓகே பண்ணுன்னு சொன்னாங்க. இப்போ நீங்க வந்து உங்க சப்ஜெக்டை மட்டும் தான் பார்த்துருக்கீங்க. இப்போ வந்து கலையரசன் ஒரு பேர் இருக்கு, சரிங்களா? இது மாதிரி சப்ஜெக்ட்ல வந்து கலையரசன் உள்ள வரும்போது அடுத்தடுத்த கட்டத்துல வந்து உங்களை வந்து இது மாதிரியே ஸ்டோரியிலேயே வந்து கூப்பிடுறாங்களே தவிர அடுத்த கட்டத்துக்கு நீங்க மேலே ஏற முடியுமா?
இல்லை, கரெக்டாக நீங்கள் சொல்கிறது. ஆனால் என்னன்னா, இப்போ நம்ம ஒரு படம் கதை கேட்குறோம், வந்து ஃபுல் கதையை கேட்டோம், நம்ம நடித்து முடித்தோம், நம்ம கேட்ட கதை தான் வருதுன்றது ஃபஸ்ட்டு நமக்கு தெரியாது. நீங்கள் வந்து ஒரு பயங்கரமான ரொம்ப ஜெனுவனான ஒரு கதையை கேட்டு ஒரு ஷார்ட்ல ஒருத்தரை தப்பாக காமிச்சு கூட அவங்க போகலாம், அது எனக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். அதுக்காக நீ படத்தை நான் நிறுத்திட முடியுமா? பல கோடிகள் இன்வால்வ் ஆகிற விஷயம். நான் இந்த கதையை என்கிட்ட சொல்லும்போது என் கதை கரெக்டாக இருந்தது, எந்தில் வந்து எனக்கு ஆக்சுவலாக கனெக்டும் ஆச்சு, அந்த கதை எனக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு. அது நானும் அந்த மாதிரி சில விஷயங்கள் பார்க்கும்போது எனக்கும் அந்த யோசனை வந்தது, என்ன இந்த மாதிரி ஆமாம் இதில் கரெக்ட் இல்லை, இவர் சொல்கிறது கரெக்டாக யோசிச்சிருக்காங்க. அது இல்லாமல் அது மாதிரி எனக்கு ரிவ்யூஸ் வச்சு ஒரு கதை சொல்லியிருந்தார், அதுவும் பயங்கர சென்சிபிளாக இருந்தது. அதான் நான் உட்காந்து இப்போ நம்ம இருக்கிற ஸ்டேஜுக்கு வந்து படத்தை எனக்கு போட்டு காட்டு, ஒரு ஒரு ஷாட் எனக்கு காட்டு, ஒரு ஷாட் சொல்லி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறது பண்ண முடியாத நிலமையில நம்ம கிடையாது. நான் அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு உயரத்துக்கு போயிட்டு எல்லாமே என்னை நம்பி இருக்கிற மாதிரி இருந்தால் நான் இப்பயுமே I am very socially responsible. நம்ம 100 பேரை கரெக்டாக காட்டுற முடியும், யாருமே தப்பாக காமிச்சோட யாருமே ஒரு படத்தை பார்த்து காயப்படக்கூடாதுன்றது நான் ரொம்ப ரொம்ப கவனமாக தான் இருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த படம் எனக்கு மற்ற போர்ஷன்ஸ் உண்மையாக நான் பார்க்கல. பட் ஆனால் விக்னேஷ் கார்த்திகோட ஸ்டோரி டெல்லிங் ஸ்டைல் எனக்கு தெரியும், அவர் என்கிட்ட சொன்ன கதை இருக்கும், என் கதையில இருந்த ஜெனுனிட்டி எனக்கு தெரியும். அதனால அதே மாதிரி மற்ற விஷயங்கள் ட்ரீட்மெண்ட் மேபி அவர் ஆரம்பிக்கிறது எப்படி இருக்கலாமே தவிர, பட் கண்டிப்பாக ஒரு தப்பான ஒரு மெசேஜ் சொல்ல மாட்டாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
சரி, உங்க சீன்ல தான் சார் அந்த குழந்தை வந்து பேசுறாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு டேக் எடுக்கும் போது வேற டைலாக்கு, அதுக்கப்புறம் அந்த டைலாக் உங்களுக்கு சொன்னாருங்களா, இது மாதிரி இந்த மாதிரி தான் டைலாக் வரப்போகுதுன்ட்டு?
சொன்னார். நான் அப்பயுமே சொன்னோம், நம்ம குழந்தைய வச்சு ஷூட் பண்றோம், நம்ம இது வந்து தப்புன்னு தான் காட்ட போறோம், பட் குழந்தைய வச்சு ஷூட் பண்றது எப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப கிளியரா அவர் எக்ஸ்பிளைன் பண்ணாரு. ஏன்னா அதனால தான் அந்த ஸ்பாட்ல வந்து நம்ம அந்த குழந்தையுமே இப்போ படம் பார்க்கறதுக்கு நமக்கு அலௌட் கிடையாது, அதனால ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அந்த வந்து அந்த குழந்தைய வச்சு நம்ம ஷூட் பண்ணும்போது வேற வேற டைலாக்ஸ் கொடுத்து தான் ஷூட் பண்ணோம். அது ரொம்ப கான்சியஸாக, ஏன்னா நம்ம விஷயத்தை சொல்லிட்டு அதுவே நம்ம படத்துல பண்றது தப்புன்றது தான் நம்ம சொல்ல வர்றது. அதுக்கு வந்து ரொம்ப ப்ராப்பராக தான் பண்ணாரு. ஸோ அது வந்து எனக்கு அங்கேயே எக்ஸ்பிளைன் பண்ணாரு, அதை அக்செப்ட் பண்ணுறதா நினைச்சேன்.
சார், அந்த குழந்தை பேசுன ஒரிஜினல் டைலாக்குக்கு மேல வந்து இன்னொரு ஆர்டிஸ்ட் வந்து டப்பிங் பண்ணி தான் அந்த எக்ஸ்பிளிசிட் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாங்க. அதுக்கு அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் அலோவ் பண்ணாங்களா? ஸ்க்ரீன்ல காட்டும் போது இந்த வேர்ட் தான் வரும்.
இல்லை, அங்கே நம்ம சொல்லவே இல்லை அவங்ககிட்ட நம்ம இதுதான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. அவங்க கிட்ட வந்து நம்ம இதை பேரண்ட்ஸுக்கு தெரியும், பட் ஆனால் அங்கே வந்து குழந்தைக்கு தெரியாதுன்னு நான் சொல்றேன்.
Okay okay.
ம்.